எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வெயிலுக்கு இதமாக நல்லா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு வீட்லயே ஃபேமஸ் ஜிகர்தண்டா தான் பண்ண போறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் ஜிகர்தண்டா பண்ணுறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அந்த ஆரஞ்சு கலர் மில்க் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கெட்டியாக இருக்கும். பெரிய அகலமான ஒரு கடாய் மாதிரி வச்சுக்கலாம். அப்பதான் அந்த பால் பொங்கி பொங்கி வந்து ஆடையெல்லாம் படிகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால பெரிய அகலமான பாத்திரத்துல ஒரு லிட்டர் பாலை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஜிகர்தண்டா பண்றது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம் தான். நான் சிம்பிளா எப்படி பண்றதுன்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லிட்டர் பாலை சேர்த்துட்டு நல்லா கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். பொங்கி வந்ததுக்கு அப்புறமா லைட்டா மேல மேல அந்த ஆடையெல்லாம் படிஞ்சிட்டே இருக்கும். அதை ஒரு கிண்ணில வந்து த தனியா எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு இந்த பாத்திரத்துல லைட்டா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு வந்து பால் பாத்திரத்துல மாட்டிக்கிட்டேன். ஒரு லிட்டர் பால் அரை லிட்டர் பால் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வத்த வைக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கரண்டி அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இது வந்து சுகர் வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. இன்னும் நம்ம இதில் சர்பத்தெல்லாம் ஊற்றணும். அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். அதனால நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். ஜிகர்தண்டா லைட் ஆரஞ்சு கலர்ல வரும். அதுக்கு வந்து நம்ம கேரமல் சிரப்பை வந்து எடுத்துக்கணும். அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஒரு கடாயில நல்லா ப்ரௌனிஷ் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலரி எடுத்தோம்னா இந்த கலர்ல வந்துடும். இப்போ டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா டக்குன்னு கெட்டியா போயிடும். ஆஃப் பண்ணிட்டு சூடாக இருக்கும் போதே நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா கலர கலர அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வரும்போது லைட் ஆரஞ்சு கலர்ல வந்து பால் வந்து வந்துடும். இப்போ மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாதாம் பிசின் ஒரு அஞ்சாறு வந்து நைட்டே ஊற வச்சுக்கிட்டேன். அதனால வந்து நல்லா இப்போ ஊறி வந்துருச்சு. இந்த ஜிகர்தண்டா ரெசிபி வந்து நான் ஈவினிங் டயத்துல செஞ்சு வச்சிருந்தேன். அப்பதான் மறுநாள் காலையில நல்லா வெயில் வரும்போது சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு. பால் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் பிசினை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். மூணு குழிக்கரண்டி அளவு தேன் சர்பத் வந்து சேர்த்துக்கணும். சாரி, தேன் சர்பத் வந்து தேன் கலர்ல இருக்கும், அந்த சர்பத் சேர்த்துக்கணும். ரெட் கலர் சேர்த்தோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். நம்ம எடுத்து வச்சிருந்த பாலாடையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் ஓவர் நைட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அப்போதான் நல்லா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். வந்து ஐஸ்கிரீமும் பண்ணணும். நான் ஐஸ்கிரீம் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டேன். ஐஸ்கிரீம் பண்ணுறது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டைம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் பத்து ரூபா ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஜிகர்தண்டாவும் மேலாப்புல ஒரு ஐஸ்கிரீமை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அக்கா கடையில் கிடைக்கிற டேஸ்ட் அப்படியே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. டேட்ல ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க.